சனி பெயர்ச்சியை பற்றி பொதுவாகவே எல்லாருமே ஒரு பயமான ஒரு தோ இது தான் தோரணை தான் வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு உண்மையான விஷயம் அல்ல. நம்முடைய ஜாதகத்தில் இந்த சனி பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த இரண்டரை வருட காலகட்டத்தில் நமக்கு சனி திசை நடக்கணும், அல்லது சனி புத்தி நடக்கணும், அல்லது சனி அந்தரமாவது நடக்கணும். இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடைமுறையில் இருந்தால் மட்டும்தான்
இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் வந்து அந்த அன்னைக்கு வந்து குழந்தைங்கள்லாம் பிறப்பாங்க இல்லைங்களா சார்? இப்போ எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் தள்ளி போட்டுடலாம், இந்த பிறப்புங்கிறது வந்து நம்மளால தள்ளி போட முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த அன்னைக்கு பிறந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகம் அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
பொதுவாக உலக அளவில் இந்த சனி பெயர்ச்சியினால் என்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா, முடி கொட்டுறது அல்லது பற்கள் பாதிப்படைகிறது, எலும்புகள் பாதிப்படைகிறது. இந்த மூணு விஷயம் ஒருத்தருக்கு இருக்குதுன்னா, ஏழரை சனி பாதிப்பிலிருந்தோ, அஷ்டமச்சனி பாதிப்பிலிருந்தோ, அர்த்தாஷ்டம சனி பாதிப்பிலிருந்தோ கெட்டியாக நான் தப்பிச்சு வெளியே வரணும்னா இரண்டு வழிபாடுகள் மிக முக்கியமானது.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியா வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை வந்து பார்க்க போறோம். ஸோ அதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் திரு ஸ்ரீவர்ஷன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு ஜோதிட ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். அந்த வகையில முதலாவதா வந்து இந்த சனி பெயர்ச்சி பத்தி பார்க்கலாம் சார். இப்போ மீடியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து பேசிட்டு இருக்காங்க, அவங்களோட கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இந்த சனி பெயர்ச்சியில வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம நேயர்களுக்காக நீங்க சொல்லணும். இந்த சனி பெயர்ச்சியில வந்து முதல்ல அந்த நாள்ல வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது, உலக அளவுல என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து இந்த சனி பெயர்ச்சினால ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் நீங்க சொல்லணும் சார்.
நிச்சயமா அந்த சனி பெயர்ச்சி மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியில் இரண்டரை வருட காலம் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற ஒரு கிரகமாக இருக்குது. இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகி போகக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறது மாந்தன் என்ற ஒரு பெயர் அவருக்கு உண்டுங்க. இந்த சனி பகவான் ஒரு ராசியில் பிரவேசிக்கும் பொழுது, சனி பெயர்ச்சி அடையும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய மாற்றங்களையும் நிச்சயமான முன்னேற்றங்களையும் தரக்கூடிய ஒரு வாய்ப்பை பன்னிரெண்டு ராசியினருமே பெற முடியும். அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த இடத்துல நாம் இந்த சுய ஜாதகம் என்ற ஒரு விஷயத்தை நாம் நிலைப்படுத்தி பார்த்தா தான் அந்த விஷயங்கள் புரிய வரும். சனி பெயர்ச்சியை பற்றி பொதுவாகவே எல்லாருமே ஒரு பயமான ஒரு தோ இது தான் தோரணை தான் வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு உண்மையான விஷயம் அல்ல அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஏன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு பத்து மகர ராசி, பதினொன்று கும்பராசி. இந்த இரண்டு ராசிகளுக்கும் அதிபதியாகப்பட்ட சனி பகவான் ஒருவருக்கு சுய ஜாதகத்தில் நல்ல வலிமையான நிலைமையில் இருந்தால் நல்ல தொழில், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை, முற்போக்கு சிந்தனை, பாசிட்டிவான தாட்ஸு, எந்த ஒரு விஷயத்தையும் மிக எளிமையாக சமாளிக்கக்கூடிய வல்லமை, இது எல்லாத்தையும் தரக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக நிச்சயமாக இருப்பார். நம்முடைய ஜாதகத்தில் இன்றைய சூழ்நிலையில் இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்தில் இந்த சனி பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த இரண்டரை வருட காலகட்டத்தில் நமக்கு சனி திசை நடக்கணும், அல்லது சனி புத்தி நடக்கணும், அல்லது சனி அந்தரமாவது நடக்கணும். இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடைமுறையில் இருந்தால் மட்டும்தான் நம்ம சனி பெயர்ச்சி பற்றி கவலைப்படணும். நம்ம ஜாதகத்தில் சனி திசையும் நடைமுறையில் இல்லை, சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. புத்தி அந்தரமும் நடைமுறையில் இல்லைன்னா சனி பெயர்ச்சி பற்றி நாம் எந்த ஒரு கவலையும் கொள்ள தேவையில்லை. இந்த சனி பெயர்ச்சி அடையும் பொழுது இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறார். அடுத்தது சனி பகவான் வந்து என்ன பண்ணுவார்னா சனி பகவானுடைய சுய நட்சத்திரத்தில் போவார். அதற்கு அடுத்தது புதன் பகவானுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுவார். அப்போ இந்த சுய ஜாதகத்தில் குரு, சனி, புதன் இந்த மூன்று கிரகங்களும் வலிமை பெற்ற தன்மையில் இருக்கும் பட்சத்தில், நடைமுறையில் சனி மகாதசையோ புத்தி அந்த சூட்சமோ நடைமுறையில் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வேணா நன்மையோ தீமையோ அனுபவிப்பாங்க. அந்த ஜாதகத்தில் இந்த குருவோ சனியோ புதனோ ஒரு வலிமையான பாவத்தோட தொடர்பாயிருந்தால் நல்லது நடக்கும், வலிமையற்ற பாவத்தோட தொடர்பாயிருந்ததுன்னா கெடுதல் நடக்கும். இதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த சனி பகவானை பற்றி யாருமே பயப்பட தேவையில்லை. பொதுவாக உலக அளவில் இந்த சனி பெயர்ச்சியினால் என்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா, நிச்சயமாக விவசாயம் செழித்தோங்கும். விவசாயம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏன்னா மீன ராசி நீர் ராசிங்க.
ஆமாம், நிச்சயமாக விவசாயத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை நம்ம நாடு சந்திக்கும். வளர்ச்சிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மக்கள் வந்து ஓரளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை மனதளவில் சந்திப்பாங்க. பார்த்தீங்களா, இப்போ எல்லாம் ஆன்மீகம் மிகப்பெரிய முன்னேற்றங்களை சந்திச்சிருக்குது. அந்த ஆன்மீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா சனி பகவான் நீர்த்தத்துவ ராசியாகப்பட்ட மீன ராசியில் பிரவேசிக்கிறார். அப்படிங்கும்போது அனைவருக்கும் மன ஆறுதலும் மன தைரியமும் மனோரீதியான நிம்மதியான விஷயங்களும் இந்த டிப்ரெஷன் இல்லாமல் ஒரு தெளிவான சிந்தனையோட சரியான விஷயங்களை கையாளக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த சனி பகவான் இந்த பெயர்ச்சியின் வழியிலிருந்து தருகிறார் என்றால் அது மிகையாக.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ இந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு வந்து ஆறு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில வந்து பெயர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். அப்புறம் அந்த அன்னைக்கு வந்து கிரகணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நாங்க கேள்விப்படுறோம். இந்த இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் சார்?
இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முழு அளவில் சனி பகவானுடைய தாக்கங்கிறது ரொம்ப அதிக அளவில் தான் இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. சனி பகவான் தான் இங்கே ஆளுமை கிரகமாக நிற்கிறாரு. அதே சமயம் ராகு அடுத்த இடத்துல நிற்கிறார். அப்போ மற்ற ஆறு கிரகங்கள், மொத்த ஆறு கிரகங்கள் ஒரே ராசியில், அதுவும் மீன ராசியில் பிரவேசிப்பது என்பது ஒரு நல்ல விஷயம்தான். அதில் வந்து கெடுதலும் கிடையாது. என்னென்னா இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த குழப்பங்கள் எல்லாமே நாடு, உலகம் இந்த வழியில் இருந்த அந்த குழப்பங்கள் எல்லாம் தீரும். இந்த போர் பதட்டமெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கிரும். திடீர் விபத்துகளோ இழப்புகளோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய அளவில் மக்கள் மனதில் மிகப்பெரிய ஆறாத காயத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு ஆறுதலான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் அருகிரக சேர்க்கையினால் கண்டிப்பாக நிகழ்வுக்கு வரும். மேலும் இது ஆன்மீக ரீதியான ஒரு மன நிம்மதிகரமான யோக வாழ்வை எல்லாருக்குமே தரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஓகே சார், இந்த கிரக பெயர்ச்சி அன்னைக்கு வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் சார் அந்த பெயர்ச்சி அன்னைக்கு?
அந்த சனி பெயர்ச்சியும் அந்த அருகிரக சேர்க்கையின் பயிற்சியும் மெயினாக எல்லாருமே வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் என்னென்னா அவங்க அவங்களுடைய குலதெய்வம். இது வந்து கெட்டியாக பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து நமக்கு தாய் மாதிரி. ஒரு அம்மா எப்படி தன் குழந்தைகளை பார்த்து கொள்கிறார்களோ அந்த மாதிரி நம்ம குலதெய்வம் தான் நம்மளுடைய தவறுகளையும் சுட்டி காமிக்கும், சரியான வழியும் கண்டிப்பாக நமக்கு வழங்கும், நம்முடைய வாழ்க்கையை ஒரு நேர்மையான ஒரு நிலையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான அத்தனை வாய்ப்பையும் கொடுக்கறது இந்த குலதெய்வ வழிபாடு தான். அது இந்த குலதெய்வ வழிபாடை ரொம்ப சிறப்பாக முன்னெடுக்கலாம். இரண்டாவது விஷயமாக நமக்கு கண்ணுக்கு தெரிந்த கடவுள் சூரியன், சந்திரன், இவர்கள் இருவரையும் வழங்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். சனி பகவானுக்கு சிறப்பு தகுதியை தரக்கூடிய ஐயனார், ஐயப்பன், கருப்பனார், இந்த மாதிரி கலியுக கண்கண்ட தெய்வங்கள், குதிரையில் போகக்கூடிய எல்லா தெய்வமும் கலியுக கல்கி அவதாரமாக நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ இந்த குதிரையில் செல்லக்கூடிய அந்த கருப்பனார், முனியப்பன், இந்த மாதிரி உக்கிரகமான தெய்வங்கள்லாம் இருக்குது இல்லைங்க, ஆண் தெய்வங்கள், அவற்றை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் நாம் சந்திக்க முடியும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் வந்து அந்த அன்னைக்கு வந்து குழந்தைங்கள்லாம் பிறப்பாங்க இல்லைங்களா சார்? இப்போ எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் தள்ளி போட்டுடலாம், இந்த பிறப்புங்கிறது வந்து நம்மளால தள்ளி போட முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த அன்னைக்கு பிறந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகம் அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி என்னைக்கு பிறக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குழந்தை ஏழரை சனியில் பிறந்துருச்சு, அஷ்டம சனியில் பிறந்துருச்சு, அர்த்தாஷ்டம சனியில் பிறந்துருச்சு, இதனால் எங்களுக்கு பெரிய பாதிப்பு வந்துருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில குழப்பங்கள் இருக்குது. பொதுவாக இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதை பற்றின ஒரு தவறான புரிதல் தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஏற்படுத்துது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே இந்த ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ தனிப்பட்ட முறையில் வேலை செய்யாது. நம்மளுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. அந்த பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதன் அடிப்படையில் அந்த குழந்தையோட ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்திலிருந்து பனிரெண்டு பாவகங்களும் நல்ல வலிமையான நிலைமையில் இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த குழந்தை ஏழரை சனியாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். மற்ற எந்த விஷயங்கள்ல அது பாதிப்பு தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்காது. இது உதாரணமாக நாம் சிம்பிளாக சொல்லலாங்களே, ஒரு பனிரெண்டு மண் பாத்திரங்கள், இந்த பனிரெண்டு மண் பாத்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு பாவகங்களை நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. நவகிரகங்களோட ஜீவகாந்த சக்தி அப்படிங்கிறது வந்து ஒரு தண்ணீர் மாதிரி நினச்சிக்கோங்க. நவகிரகங்கள் மேலே விண்ணிலிருந்து நமக்கு அந்த ஜீவகாந்த சக்தியை நமக்கு கொடுத்துட்டு இருக்குது. இது வந்து தனி உங்களுக்கு தனியாகவும் எனக்கு தனியாகவும் கொடுக்க போகிறதில்ல, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஜீவகாந்த சக்தியை தான் கொடுக்கும். இப்போ இந்த பன்னிரெண்டு மண் பாத்திரங்கள் தான் அந்த பிறந்த நேரங்கிறது, பிறந்த நேரமும் பிறந்த இடமும் இதுதான் அது அந்த மண் மண் பாத்திரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லும்.
அந்த பன்னிரெண்டு மண் பாத்திரமும் நல்லா ஓட்டை இல்லாமல் நல்லா இருந்துச்சுன்னா அதில் விழக்கூடிய அந்த ஜீவகாந்த சக்திகள் அந்த நீராகப்பட்டது அவங்களுக்கு அந்த குடத்தில் நிரம்பி அந்த மண் பாத்திரத்தில் நிரம்பி அவங்களுக்கு முழுமையான பயன்பாட்டை வழங்கும். உதாரணமாக ஜென்ம லக்னம் நல்லா இருக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்களோட உடம்பு நல்லா இருக்கும், மனசு நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும், புத்தி நல்லா இருக்கும், ஒரு தெளிவான விஷயங்களை கண்டுணரக்கூடிய விஷயம், வெற்றிகளை எல்லாமே தன்னதாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும். இந்த ஜென்ம லக்னம் கெட்டு போச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அந்த ஜீவகாந்த சக்தியோட எனர்ஜி வந்து அந்த மண் பாத்திரத்தில் விழுந்துச்சுன்னா கீழே ஓட்டையாக இருக்கிற மாதிரி அது எல்லா எனர்ஜியும் வேஸ்ட் ஆகும். அப்போ அந்த ஜென்ம லக்ன வழியிலேருந்து வரக்கூடிய சுபயோகங்களை எதுவுமே சுகரிக்க இயலாது. அப்போ இங்கே எது நிர்ணயம் பண்ணுது? நவகிரகங்கள் அல்ல, நம்முடைய சுய ஜாதகம் தான் அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் இந்த இடத்துல உணரணும். அதனால் ஏழரை சனி, அஷ்டம சனி, அதாஷ்டம சனி பற்றி நம்ம கவலைப்படணுங்கிறதில்ல, நம்ம ஜாதகம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம்னா நமக்கு தெளிவாயிரும்.
இப்போ பொதுவா ஒரு மித் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சனியோட ஒன்றாம் சுற்று ரெண்டாம் சுற்று அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த மூன்றாம் சுற்று தான் வந்து இறுதியான சுற்று அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து உயிரோட இருக்க மாட்டாங்க, இறந்துருவாங்க அப்படின்னால ஒரு மித் இருக்கு. இதெல்லாம் வந்து உண்மையா சார்?
இல்லை, விம்சோத்தரி தசா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது வருடங்கள் கொண்டது. நவகிரகங்களோட அந்த தசாக்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு தசை பதினாறு வருஷம், சனி தசை ஒரு பத்தொன்பது வருஷம், புதன் தசை ஒரு பதினாறு வருஷம், இப்படி நவகிரகங்களுடைய தசாபுத்திகள் வந்து திசை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது வருடங்கள் கொண்டதாக இருக்கிறது நவகிரகங்களோட திசை. இந்த நூற்றி இருபது வருடங்களுக்கும் சனி பகவான் ஒரு சுற்றுக்கு முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார் அப்படி வச்சுக்கோங்க. முப்பது வருடம் எடுத்துக்கொள்கிறார் என்றால் முதலில் வரக்கூடிய சுற்று இளம் பருவ வயதில் வரக்கூடிய அந்த சுற்று, முப்பது வயசுக்குள்ளே வரக்கூடிய அந்த சுற்று ஆகப்பட்டது மங்கு சனி என்று அழைக்கப்படும். இரண்டாவது சுற்று அந்த அறுபது வயசுக்குள்ளே வர்றது பொங்கு சனி என்று அழைக்கப்படும். மூன்றாவது சுற்று வாக்கு சனி என்று அழைக்கப்படும். நான்காவது சுற்று தான் மரணச்சனி என்று அழைக்கப்படும். அப்போ தொண்ணூறு வயசுக்கு மேலே தான் அவர் வந்து என்ன மரணச்சனியாக பரிணமிக்கிறார். அப்போ இந்த முதல் சுற்றுல மங்கு ச சனியில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். அது அந்த முப்பது வயசுக்குள்ளே அவங்களுக்கு சில இடர்பாடுகள் வரலாம், கல்வியில் பாதிப்பு வரலாம், அல்லது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரலாம், திருமண வாழ்க்கையில் பாதிப்பு வரலாம், தடையை ஏற்படலாம், தாமதங்கள் ஏற்படுத்தலாம், படிப்பு விஷயத்தில் சிக்கலை உருவாக்கலாம். இந்த மாதிரி துன்பத்தை கொடுக்கும் கெட்டிருந்தா. நல்லா இருந்துச்சுன்னா அது சூப்பராக இருக்கும் அது மேட்ரு. இரண்டாவது சுற்றுல வந்து பார்த்தீங்கன்னா பொங்கு சனியாக இது தன்னுடைய சுற்றை எடுக்கும் சனி பகவான். அப்போ என்ன ஆகும்னா பொங்கு சனிங்கிறது அந்த இளைஞன் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பதற்கு தயாராக இருப்பான், ஓகேங்களா. அப்போ அந்த இடத்துல பாடுபடக்கூடிய, அவன் கஷ்டப்படக்கூடிய அவனுடைய சிந்தனைகள் இதெல்லாமே செயல்படுத்தி அவனோட வருமானத்தை மிகப்பெரிய அளவில் பெருக்கி அவனை பொருளாதார ரீதியாக சக்ஸஸ் பண்ண வச்சிருவார். மூன்றாவது சுற்றுங்கிறது வாக்கு சனி என்று சொல்லப்படும். இப்போ அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள வாயிலெல்லாம் போய் விழுவாதாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வாக்குல சனி இருக்கும். அப்போ ஏதாச்சும் சொன்ன நல்லா சொன்னாலும் பலிக்கும், கெட்டது சொன்னாலும் பலிக்கும். அதனால தான் பெரியவங்க மேக்ஸிமம் ஆசீர்வாதம் மட்டும்தான் பண்ணுவாங்க, கெடுதல் சொல்ல மாட்டாங்க.
அப்போ இந்த நிலையில் வந்து மூன்றாவது சுற்று தான் வாக்குச்சனி. தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கிற அந்த காலகட்டத்தில் பெரியவங்க காலில் போய் ஆசீர்வாதம் கேட்பா அப்படின்னாவே அவங்க நல்லாருன்னு ஒரு வார்த்தை சொன்னாவே அது மிகப்பெரிய மாற்றங்களை தரும். அப்போ இந்த வாக்குச்சனியாக அவர் பரிணமிப்பார். நான்காவது சுற்றில் தான் அவர் மனச்சனியாக இருக்கிறார். நூற்றி இருபது வயசு வரைக்கும் இருந்த பெரியவங்களாம் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த சனி பகவானுடைய ஆளுமைங்கிறது ஒருவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை தரும். இன்னொரு விஷயம் நான் தெளிவாக சொல்லிடுறோம். சனி பகவான் ஆயுள்காரகன், நல்லா தெரியுமா உங்களுக்கு? கண்டிப்பாக. அப்போ அந்த ஆயுள்காரகன் என்பவன் நம்முடைய எலும்பு மஜ்ஜையில் இருக்கிறார். எலும்பு மஜ்ஜை தெரியுங்களா? எலும்புல நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எலும்பு கருஞ்சிவப்பு கலரில் இருக்கும். அந்த எலும்பு மச்சை தான் வந்து நமக்கு வெள்ளை அணுக்களையும் சிவப்பு அணுக்களையும் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இது. அப்போ அந்த சனி பகவான் ஒரு ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக வேலை செஞ்சுட்டு இருக்கும், ரத்த ஓட்டம் சூப்பராக இருக்கும், அவங்களுக்கு ஆயுள் நீண்டு இருக்கும். இது சனி பகவான் பாதிக்கிறார் என்றால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு எதிர்மறையாக இருக்கும். இதற்கு முதல் அறிகுறியாக நமக்கு என்னத்தை வழங்கும்னா முடி கொட்டுறது அல்லது பற்கள் பாதிப்படைகிறது, எலும்புகள் பாதிப்படைகிறது.
ஓகே. ம் ம்
இந்த மூணு விஷயம் ஒருத்தருக்கு இருக்குதுன்னா அவர்கள் சனி பகவான் ஏதோ ஒரு வகையில் பாதிப்பை தந்து கொண்டிருக்கிறார் என்றார்.
ஓகே. இந்த ஹெல்த் இஷ்யூஸ் வச்சுக்கிட்டே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அவர்கள் ஆமாம், இந்த சிம்டம்ஸ் இருந்துச்சுனாவே ஒரு நாற்பது வயசுக்கு ஒரு ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்குது அப்படின்னா இது ஒரு யதார்த்தமாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த விஷயமெல்லாம் நடக்குதுன்னா நாம் கொஞ்சம் கவனமாக்கணும்.
இப்போ நிறைய குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இளம் வயதிலேயே வந்து நரமுடி வர்றதெல்லாம் வருது இல்லைங்களா? இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பாக அதுதான் அந்த ஜீவகாந்த சக்தி, அந்த உயிர் சக்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானால் அந்த ஆயுள்காரகனாக நிர்ணயிக்கப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பாதிப்பான தன்மையில் அது இருக்குது. இவர்கள் வந்து சனிக்கு உண்டான பிரதி பரிகாரங்களை முன்னெடுக்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். சனி பகவானுக்கு உண்டான பிரதிகளை செய்யும் பொழுது அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பை சனி பகவானே வழங்குவார்.
நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து சனி திசையோ சனி புத்தியோ நடந்தாதான் வந்து இந்த சனி பெயர்ச்சியில வந்து நான் பயப்பட வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாங்க அப்படின்னா, ஜாதக கட்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஏழரை சனியிலிருந்து அவங்க தப்பிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க பண்ணணும் சார்?
ஏழரை சனி பாதிப்பிலிருந்தோ அஷ்டமச்சனி பாதிப்பிலிருந்தோ அர்த்தாஷ்டம சனி பாதிப்பிலிருந்தோ கெட்டியாக நான் தப்பிச்சு வெளியே வரணும்னா இரண்டு வழிபாடுகள் மிக முக்கியமானது. நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பானது. நாமக்கல்ல தான் நீங்கள் போய் வழிபாடு செய்யணுங்கிறதுல ஆஞ்சநேயர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அவருக்கு வந்து நீங்கள் வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனி பாதிப்பும் நீங்கும், அஷ்டமச்சனி பாதிப்பும் நீங்கும், அர்த்தாஷ்டம சனி பாதிப்பும் நீங்கும். அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர் யாருன்னா விநாயகர். தெருவு தெருவு இருக்கிறார். ஓகேங்களா? விநாயகரை மனமும் வந்து காலை வேளையில், அது பர்டிகுலராக அந்த ஃபைவ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி அந்த நேரத்தில் அந்த விநாயகருக்கு தோப்புக்கரணம் விட்டு வழிபாடு செய்யும் பொழுது சனியின் தாக்கம் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக இருக்காது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. இதெல்லாம் ரொம்ப எளிமையான வழிபாடுகள் தான். சனி பகவான் வந்து மேக்சிமம் ஒரு கஷ்டத்தை கொடுக்குறனாலும் ஸ்லோவாக தான் கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒரு நல்லதை கொடுக்குறனாலும் ஸ்லோவாக பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடுவார். அப்போது அவருடைய பாதிப்பெல்லாம் எக்காரணத்தை கொண்டு ஒரு பெரிய பாதிப்பை தர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இதற்கு எதிராக சந்திரன் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றிடுவார். நல்லா இல்லைன்னா, நல்லா இருந்துச்சுனாலும் நல்லா டெவலப்மெண்ட் கொடுப்பாரு. அப்போ இங்கே யார் அதிக வலு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களை கம்பேர் பண்ணும்போது சனி பகவான் தரக்கூடிய கெடுதல் என்பது மிக சாதாரணமானதாக தான் இருக்கும். நம்ம தப்பிச்சு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு கொடுப்பார். ஓகேங்களா, நம்ம சுதாரிச்சுக்கலாம். ஆனால் மற்ற கிரகங்கள் அந்த வாய்ப்பு கொடுக்காது அப்படிங்கிறது தான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் வந்து யாரெல்லாம் வந்து கவனமா இருக்கணும், யாரெல்லாம் வந்து இப்போ சனி பெயர்ச்சி போன ஆண்டு நடந்த சனி பெயர்ச்சியில வந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க, இப்போ பெருமூச்சு விடுறதுக்கான வாய்ப்பு எல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கு, யாரெல்லாம் வந்து இந்த சனி பெயர்ச்சியில வந்து கவனமா இருக்கணும், இதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் இந்த சனிப்பெயர்ச்சியினால் மிகப்பெரிய சுபயோக பலன்களை நிச்சயமாக பெறுவாங்க. சுய ஜாதகம், இண்டிவிஜுவல் ஜாதகம் வந்து ரொம்ப நல்லா வலுத்திருந்தா துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த ராசிக்கு ஒரு முதன்மை தரமான ஒரு நூறு சதவீத யோகம்தான். ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு துலாம் ராசிக்காரங்களை யாரும் அசைக்க முடியாதுங்க. இண்டிவிஜுவல் ஜாதகம் நல்லா வலிமையாக இருந்தா. இண்டிவிஜுவல் ஜாதகம் வலிமை இல்லைன்னா நம்ம எந்த பயிற்சி ஆனாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க. அப்போ இந்த சனி பயிற்சியினால துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். ஒரு முயற்சி எடுக்கிறாங்கன்னா அது வெற்றியாகும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமை கொடுக்கும். ரெண்டாவது, சமசப்த பார்வையாக இந்த ராசியுடைய மனமகிழ்ச்சியை தரக்கூடிய பன்னிரெண்டாம் பாவத்தை வசீகரிக்கும் பொழுது அது ரொம்ப அற்புதமான ஒரு நிலையாக தான் இருக்குங்க. அப்போ இந்த சனி பயிற்சியினால ஒரு முதன்மை தரமான யோக வாழ்வை பெறக்கூடியது துலாம் ராசி. அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி பாதிப்பிலிருந்து மீண்டு வர்றாங்க அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயமாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியினர் வந்து பார்த்தீங்கன்னா நினைத்த காரியங்களை சாதிப்பதற்கோ, திருமண தடைகளை நீங்குவதற்கோ, தொழில் அபிவிருத்தி பெறுவதற்கோ, ரொம்ப காலமாக தொழில் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, எனக்கு ஒரு முன்னேற்றமும் இல்லை, டெவலப்மெண்ட்டும் இல்லை, போட்ட முதல்ல அப்படியே இருக்குது அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கோ, எனக்கு ஒரு நல்ல வேலையே கிடைக்கலையப்பா, இந்த வேலையினால எனக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் தான், பொருளாதார சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கோ இதெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்களை தரும். கல்வியில் ஒரு முதன்மை நிலத்தை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக வழங்குகிறார் அப்படிங்கிற மாற்றுக்கருத்து இல்லை. மூன்றாம் இடத்துல இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நல்ல யோக பலன்கள் உண்டு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசின்னா ரிஷப ராசி தாங்க. ரிஷப ராசி தனது வர்க்க கிரகங்க. சனி பகவான் மீன ராசியில பதினொன்னாம் இடத்துல அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார். அப்ப இந்த மூணு ராசியை சேர்ந்தவங்களுக்கு செம்மையான யோகம்தான். ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புகழ்மிக்க ஒரு பொறுப்புகளை எல்லாம் அலங்கரிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். அரசியல் ரீதியான பதவி, அரசு உயர் பதவி, கவர்மெண்ட் ஜாப் தேடிட்டு இருக்கிறன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் நடக்கும். குறிப்பாக பெண்கள், ரிஷபராசியை சார்ந்த பெண்கள் ஒரு அபரிவிதமான ராஜயோக பலன்களை பெறுவாங்க. நீண்ட காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட சிக்கல்களை எதிர்கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி, துலாம் ராசி, மகர ராசியை சார்ந்த பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடி வர்றதோட நல்ல புத்திர பாக்கியம், நல்ல அற்புதமான குழந்தை பாக்கியத்தையும் நிச்சயமாக பெறுவாங்க. உடனடியான ரிசல்ட் அவங்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து கிடங்க.
இப்போ வந்து சனி பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய லைஃப் லெசன்ஸ் தான் சனி பகவான் வந்து கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ இந்த லைஃப் லெசன்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு சனி பெயர்ச்சி முடிஞ்ச பிறகு அவங்களோட வாழ்க்கை வந்து எப்படி மாறும் சார்?
சனி பெயர்ச்சியில் இந்த லைஃப் லெசன் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நிறைய துரோகிகளை சந்திச்சிருப்பாங்க, நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பாங்க, நிறைய தொழில் ரீதியான தடைகளையும் தாமதங்களையும் சந்திச்சிருப்பாங்க. பர்டிகுலர் இந்த ஏழரை சனியில் இருந்தவங்க போன காலகட்டத்தில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில் இருந்தவங்க, அர்த்தாஷ்டம சனியில் இருந்தவங்க, அவங்க சுயஜாதம் கெட்டு போயிருந்தால் இதனுடைய தாக்கமெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், ம மறுப்பதற்கு இல்லை. அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும். இந்த அஷ்டம சனி நடந்துட்டு இருந்த காலகட்டத்தில் பர்டிகுலராக இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டு பாட்டி வதச்சி எடுத்திருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு மிகப்பெரிய ரிலீஃப், எப்பா சாமி விட்ட அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய ஒரு வாய்ப்பை இறையருள் கரு தருது. அதற்கு சனி பகவான் ஒரு ஆதாரமாக இருக்கிறார். இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மைண்டே வேலை செஞ்சிருக்காது, ப்ரீஸ் ஆகிருப்பாங்க. அப்படியே ஒரு ஒரு என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு தெரியாமல் குழம்பிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு ரிலீஃப் மைண்ட் ரீதியாக கண்டிப்பாக இருக்குங்க. அவங்களுடைய தெளிவான சிந்தனை வந்து பார்த்திங்கன்னா அறிவாற்றலும் இந்த காலகட்டத்தில் பெருக ஆரம்பிக்கும். இதுவரை இருந்து வந்த அத்தனை சிரமங்களும் நீங்கி அவர்கள் மிகப்பெரிய நன்மைகளை அனுபவிப்பார்கள் அப்படிங்கிற மாற்றுக்கருத்து கடமில்லை. மேலும் நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் வலுவாச்சுன்னா அதனுடைய தாக்கம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கடகராசிக்கு மிகப்பெரிய ரிலீஃப் ஒன்று. ரெண்டாவது இடத்துல தான் மகர ராசிக்காரங்க அந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்திலிருந்து மீண்டு வந்துடுறாங்க. அதிலிருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்களும் போ அந்த கடந்த காலங்களில் கொஞ்சம் கடுமையான மன பாதிப்புகள் ஆளாயிருப்பாங்க. திடீர் திடீர்னு இவங்களுக்கு எதிர்பாராத சந்தர்ப்பங்களில் வரக்கூடிய அந்த துன்பங்கள்லாம் தாங்கவே முடியாது. இப்படி ஒரு நிகழ்வுலாம் நமக்கு நடக்குமா, விபத்தை சந்திச்சிருக்கணும், தெரியாத இழப்புகளை சந்திச்சிருக்கணும், காதலில் தோல்வியை சந்திச்சிருக்கணும், பொதுமக்களுடைய மதிப்பு மரியாதை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். எந்த விஷயத்தையும் சரியாக செய்ய முடியாமல் போராடிட்டு மனதளவில் மனோ ரீதியாக கடுமையான பாதிப்புக்கு ஆளாயிருப்பாங்க விருச்சிக ராசி. அவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய மாற்றங்களை நிச்சயமாக தரும். ஐந்தாம் இடத்திலேயே இருந்தாலுமே கூட இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இருந்து வந்து அந்த மன அழுத்தத்திலிருந்து மீண்டு வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாளர்களாக திகழ்வதற்கான அத்தனை வாய்ப்பையும் இறையருள் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியின் வழியிலிருந்து தருகிறது.
ஓகே சார், இப்போ சனி பெயர்ச்சி வந்து இப்போ கும்பராசிலேருந்து மீனராசிக்கு தானே பெயர்ச்சி அடைகிறாங்க. ஸோ கும்பராசிக்கு வந்து எப்படி இருக்க போகுது சார்?
கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அழட்டிக்கணுங்கிற அவசியமே இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் தன்னுடைய ராசிக்கு அதிபதியாக ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாரு. தன்னுடைய வீட்டிலிருந்து இரண்டாம் இடத்துல தன்னுடைய மறைவு ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போகிறார். பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரங்களுக்கும் கும்பராசிக்காரங்களுக்கும் ஒன்றும் சனி பகவான் ஒன்றும் பெரிய கெடுதலை செஞ்சிட மாட்டார். அதே இடத்துல இந்த ரிஷப ராசிக்காரங்களும் துலா ராசிக்காரங்களும் இருப்பாங்க. ஏன்னா ஒரே வர்க்க கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குங்க.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த கும்பராசிக்காரங்க ஒன்றும் பெரிய அளவு பதட்டப்பட தேவையில்லை. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க மைண்டை வச்சு கரெக்டாக அனலைஸ் பண்ணி சரியாக கொண்டு போயிடுவாங்க. அவங்களுடைய புத்திசாலித்தனமும் அறிவுத்திறனும் முற்போக்கு சிந்தனையும் வந்து அவங்கள எப்படியாவது வாழ்க்கையில் தப்பிக்க வச்சிடும். ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் வழியிலேருந்து தான் பிரச்சனை வரும். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க அதிகமாக அவங்களால பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அவங்க நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வாடாப்பா அப்படின்னு கூட்டிகிட்டு போவாங்க, ஏதோ ஒரு வம்பு சிக்க வச்சிருவாங்க. ஓகேங்களா? இவங்க பிரச்சனைக்காக போனதை விட மற்றவங்க பிரச்சனையாக போய் மாட்டிட்டது தான் இந்த கும்பராசிக்காரங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. தன்னுடைய வாழ்க்கை துணை வழியிலிருந்து அதிக அளவில் சிரமத்தை ஏற்படுத்துவாங்க. ஏன்னா வாழ்க்கை துணை இவங்களை கரெக்டாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது இந்த காலகட்டத்தில். அப்போ அந்த நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் மாறும். தன்னுடைய வாழ்க்கை துணை வழியிலிருந்தும் நண்பர்கள் வழியிலிருந்தும் இனிமேல் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த கும்பராசியை சேர்ந்தவர்கள் சந்திப்பார்கள். இறைவன் வந்து இவர்களுக்கு மிகப்பெரிய ஆயுதமான அறிவை வழங்கியிருக்கிறார். அப்படிங்கிறதுனால இவர்கள் பெரிய அளவில் பிரச்சனையை சந்திக்க மாட்டாங்க.
ஓகே சார், ரொம்ப சிறப்பு. இப்போ மீன ராசிக்கு பயிற்சி அடையும் போது வந்து இது வந்து நீர் ராசி இல்லைங்களா? ஸோ எக்ஸ்போர்ட் ரீதியா இந்த மாதிரி பிசினஸ் சம்பந்தமா வந்து எப்படி இருக்க போகுது சார் இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில்?
ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களில் நல்லா கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு யோகத்தை சனி பகவான் நிச்சயமாக தருவார். அது பற்றியுள்ள இந்த மீன ராசியை சேர்ந்தவர்களில் நீர்த்தத்துவ ராசின்னு சொல்லுவாங்க. நீர்த்தத்துவம்னா கடகம், விருச்சிகம், மீனம். இந்த நீர்த்தத்துவ ராசியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சுவலாக இந்த பிஸ்னஸ் ரீதியாக இருந்த வந்த நெருக்கங்கள் நெருக்கடிகள்லாம் நீங்கி ஒரு நல்ல அற்புதமான தொழில் வெற்றி வாய்ப்புகளை வழங்க ஆரம்பிப்பார். மீன ராசிக்கு போகிறது குருவோட வீட்டுக்கு தான் போகிறாரு. அதனால் அது ஒன்றும் பெரிய பாதிப்பு தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம கருதவே முடியாது. அப்படிங்கும்போது இந்த குருவோட வீட்டிலிருந்து சனி பகவான் ரொம்ப அற்புதமான மாற்றங்களை இந்த நீர்த்தத்துவ ராசிகளுக்கு ரொம்ப சிறப்பாக வழங்குவார். மீன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு சரியான ஒரு பொற்காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. தான் நினைத்த விஷயங்களை சாதிப்பதற்கான வாய்ப்பை சனி பகவானே வழங்குகிறார் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் அறிவுறுத்தலாம். பொதுமக்கள் செல்வாக்கு, வியாபாரிகளாக இருந்தால் மிகப்பெரிய வளர்ச்சி, தொழிலதிபர்களாக இருந்தால் அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், புதிய கருவிகளை சரியாக பயன்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொடுப்பாரு. இந்த முதலீடு செஞ்ச வழியிலிருந்து வரக்கூடிய லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி சேர்ந்தவர்களுக்கும் இந்த நீர்த்தத்துவ ராசி சேர்ந்தவர்களுக்கும் ரொம்ப அபரிவிதமாக இருக்குமா.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த சனி பயிற்சினால என்ன மாதிரியான மாற்றங்கள், யாரெல்லாம் வந்து கவனமா இருக்கணும், யாரெல்லாம் வந்து வெற்றி கொடி கட்டி பறப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். அது நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.